Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பெண்களுக்கு வழங்கப்படும் மகளிர் உரிமைத் தொகையானது 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி மகளிர் உரிமைத் தொகையாக 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவது கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் விடுபட்ட பெண்களுக்கு மீண்டும் இந்த 1000 ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் இரண்டாவது முறையாக கிடைக்காத பெண்களும் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி ஏற்கனவே அதிமுக 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண நிலையில் தற்போது திமுக அரசு பார்த்திங்கன்னா இந்த தொகையை 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்த அறிவிப்பும் விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதனால் மகளிர் உரிமை தொகையானது 2500 ரூபாயாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.